லூக்கா எழுதின சுவிசேஷம் 18 அதிகாரம் 1 வசனம் வாசிங்க.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு.
போதும். சிலருக்கு எப்படி தெரியுமா, ஜெபம் பண்ணுவாங்க ஆனா சோர்ந்து போயிருவாங்க. இல்ல, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. நீ ஏன் எப்பொழுதும் ஜெபம் பண்ண சொல்ல? சாத்தான் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி எப்படியாவது ஒரு விதத்துல உங்களை சோதிக்க வருவான். ரெண்டாவது காரியம், நீங்க ஜெபம் பண்ணக்கூடிய ஜெபம் எல்லாமே கேட்கப்படலைன்னு ஒரு காலமும் நினைக்காதுங்க. திரும்பவும் இந்த வார்த்தையை சொல்லு, அநேகர் சோர்ந்து போற காரணம் என்ன? நான் ஜெபம் பண்ண என் ஜெபம் கேட்கப்படலை. யாரு சொன்னா உங்க ஜெபம் கேட்கப்படலைன்னு? அவர் உங்க ஜெபத்தை கேட்கிறார், அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். சில நேரங்களை சில காரியங்களை நீங்க விட வேண்டியது இருக்கும். அதை விடல, விடுற வரைக்கும் பொறுமையா இருப்பார். சில நேரங்கள்ல அந்த தருணத்துல தராம இனி ஒரு தருணத்தை அவருடைய அநாதி தீர்மானத்துல தீர்மானித்து வைத்திருப்பார், அதனால தரல. ஆனா ஜெபங்கள் கேட்கப்படும். அவர் ஜீவன் உள்ள தேவன், அவர் ஜீவன் உள்ள தேவன், அவர் ஜீவனோடு இருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகளையும் அவருக்கு தெரியும். அப்ப நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க முழங்கால் நிக்கிறீங்க, இடுப்பு நொறுங்க முழங்கால் நிக்கிறீங்க, இருதயம் உடைஞ்சு கண்ணீர் வடிக்கிறீங்க, ஆண்டவரேன்னு சொல்லி பெருமூச்சோட ஜெபம் பண்றீங்க. இதை எப்படி நீங்க விசுவாசிக்கலாம் கேட்கப்படலன்னு? ஒவ்வொரு ஜெபத்தையும் தேவன் கருத்தாய் கேட்கிறவரா இருக்கிறார், பலன் கொடுக்கிறவரா இருக்கிறார், பதில் கொடுக்கிறவரா இருக்கிறார். அது அவருடைய சித்தத்தின்படி தருவார். நீங்க செய்ய வேண்டியது என்ன? தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். 1 யோவான் 5 அதிகாரம் 19 வசனம் வாசிக்கும் போது, உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு, அது உங்களை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னா ஒரே வழி நீங்க ஜெபம் பண்ணி தான் ஆகணும். மார்க் எழுதின சுவிசேஷம் 13 அதிகாரம் 33 வசனம் வாசிங்க. அங்க எச்சரிக்கையா இருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றார். வாசிங்க.
அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
எச்சரிக்கையா இருங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் ரொம்ப முக்கியம். ஜெபம் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ரட்சிக்கப்படலைன்னு சொல்றீங்க, பரிசுத்தமா வாழ முடியலங்கிறீங்க, ஜெப ஜீவியம் எப்படி இருக்கு? எச்சரிக்கையா இருங்க, ஜெபத்துல விழித்திரு. சிங்கம் எங்க தெரியுமா கடிக்கும்? கழுத்து பாகத்தை. ஏன்? மூச்சு திணறும். அதுக்கு பிறகு தான் வீரியத்தை காட்ட முடியாது. இப்படிப்பட்டதான அந்த மிருகம் கையில எவ்வளவுதான் பெரிய நகை இருந்தாலும் சரி, இல்ல எவ்வளவு பெரிய வாயா இருந்தாலும், பெரிய பல்லு இருந்தாலும் சரி, இல்ல சிங்கத்தை காட்டும் அதிகமான சக்தி உடம்புல இருந்தாலும் சரி, தொண்டை சிங்கத்தினுடைய வாயில இருக்கும்போது மூச்சு திணறும் போது எல்லாமே அடிபட்டு போகுது. சாத்தா முதல்ல எங்க தெரியுமா கை வைப்பான்? உங்க ஜெப ஜீவியத்துல. ஊக்கமா ஜெபம் பண்ணணும், விசுவாசத்தோட ஜெபம் பண்ணணும், விழித்திருந்து ஜெபம் பண்ணணும். ஏன்? சாத்தான் கரெக்டா அங்கதான் கை வைப்பான். உங்க ஜெப ஜீவியத்துல ஏதேனும் ஒரு வீட்டு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து, ஏதேனும் ஒரு கஷ்டங்களை கொண்டு வந்து, இல்ல ஏதேனும் ஒரு நெருக்கத்தை கொண்டு வந்து, இல்லைன்னா ஏதேனும் ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வந்து, ஏதேனும் ஒரு வீழ்ச்சியை கொண்டு வந்து ஜெபத்தை தான் தடை பண்ணும். அங்க நீங்க சோகத்துக்கு இடம் கொடுத்து, சோர்வுக்கு இடம் கொடுத்து அதை அப்படியே கொஞ்சம் விடுவீங்க, உங்க வாழ்க்கை அப்படியே துளைஞ்சு போகும். மார்க் எழுதின சுவிசேஷம் 1 அதிகாரம் 35 வசனம் சொல்லுது, JESUS CHRIST அதிகாலையில ஜெபம் பண்ணினார் என்று. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுது, இயேசு சாயங்காலம் ஜெபித்தார் என்று. லூக்கா எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது, இயேசு இரவு ஜெபித்தார் என்று, முழு இரவு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது, இயேசு உபவாசித்து ஜெபித்தார். ஒரு தேவகுமாரனுக்கு எதுக்கு ஜெபிக்கணும்? அப்போ ஜெபம் அவசியம். தன்னுடைய உலகத்துல இருக்கும்போது சில காரியங்களை ஜெபம் பண்ணி தான் செய்யணுங்கிறதான ஒரு நிபந்தனை, ஒரு காரியத்தை ஜனங்களுக்கு படிப்பித்து கொடுக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ற. ஜெபத்தின் அவசியத்தை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் தான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு அவர் ஜெபிக்கிறார். அப்போ ஆண்டவராக JESUS CHRIST அதிகாலை ஜெபித்தாரே ஆனால், ஆண்டவராக JESUS CHRIST சாயங்காலம் ஜெபித்தாரே ஆனால், ஆண்டவராக JESUS CHRIST ஒரு காரியத்திற்காக இரவு முழுவதும் ஜெபித்தாரே ஆனால், ஆண்டவராக JESUS CHRIST உபவாசம் ஜெபித்தாரே ஆனால், நீங்களும் நானும் எச்சரிக்கையா இருந்து விழிப்போடு இருந்து எப்பொழுதும் இடைவிடாமல் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டியது கட்டாயமான காரியம். இப்ப ஜெபம்னு சொல்லும் போதுதான் காணாது. ஆனா ஜெபம் எவ்வளவு முக்கியங்கிறது தெரியாது. ஜெபம் பண்ணுங்க. நீங்க விசுவாச ஜீவியத்துல பின்வாங்கி போக முடியாது, பரிசுத்த ஜீவியத்துல பின்வாங்கி போக முடியாது.